சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கு அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், Israel மற்றும் ஹமாஸ் அமைப்பிடையே ஏற்படுத்தப்பட்ட போர் நிறுத்தத்தின் இரண்டாம் கட்டம் குறித்தான பேச்சுவார்த்தைகளில் இழுபறி நீடிப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கிடையே பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக Hezbollah அமைப்பு போரில் ஈடுபட்டு வந்த நிலையில் Hezbollah அமைப்பினுடைய ஆயுத சுரங்கங்களை Israel வான்வழி தாக்குதலில் அளித்திருக்கிறது. மறுபுறம் இஸ்ரேலிய அமைச்சரான பென் கிவர் தற்பொழுது Israel ஆனது மத்திய கிழக்கினுடைய சிரிப்பு பொருளாக மாறியிருப்பதாக கடுமையாக சூளுரைத்திருக்கிறார். இதற்கிடையே ஈரான் இனிமேல் ஏவுகணைகளை வாங்குவதற்கு மற்ற நாடுகளிடம் கெஞ்ச தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஈரானின் துணை ஜனாதிபதி ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கிறார். இறுதியாக 2000 கிலோமீட்டர் வரம்பிருக்கின்ற சூப்பர்சோனிக் கப்பல் ஏவுகணையை ஈரான் இஸ்லாமிய புரட்சி காவலர் படை வெளியிட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னால் மறக்காம சமூகம் டிவியை Subscribe பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம்.
Israel ஹமாஸ் இடையே நிரந்தர போர் நிறுத்தம் ஏற்பட வழிவகுக்கின்ற ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டம் குறித்து பேச்சுவார்த்தை மேற்கொள்வதில் இழுபறி நீடிக்கின்றது. முதல் கட்டம் தொடங்கி 16 நாட்களுக்கு பிறகு ஒப்பந்தத்தினுடைய இரண்டாம் கட்டம் குறித்த பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் தற்போதைய 42 நாட்கள் போர் நிறுத்தத்தில் பாதி நாட்கள் கடந்துவிட்ட போதிலுமே ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டம் குறித்த பேச்சுவார்த்தை தொடங்கப்படவில்லை. இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்பதற்கான Israel குழுவை கத்தாருக்கு அனுப்புவதற்கு Israel பிரதமர் Netanyahu சனிக்கிழமைதான் ஒப்புதல் அளித்தார். ஆனாலும் அந்த குழுவில் கீழ்நிலை அதிகாரிகள் தான் இடம்பெற்றிருக்கிறார்கள். ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டம் குறித்து இந்த வாரத்தில் முக்கிய கேபினட் அமைச்சர்கள் கூட்டத்தை பிரதமர் Netanyahu கூட்டுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த கூட்டம் நடைபெறும் வரை ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டம் குறித்த பேச்சுவார்த்தை தொடங்கப்படாது என்று தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. இதேவேளை இஸ்ரேலிய ராணுவம் மேற்கு கரையில் தன்னுடைய ராணுவ நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவதாக அறிவித்திருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் ஞாயிற்றுக்கிழமை ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசத்தில் ராணுவ நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவதாக அறிவித்தார். இது Israel பாலஸ்தீனத்தின் இருப்பை அழிக்க விரும்புகிறதா என்ற கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. Israel ஏற்கனவே மேற்கு கரையை ஆக்கிரமித்து வருகிறது. அந்த நேரத்தில் ஹமாஸ் Gaza பகுதியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. இதற்கிடையில் மேற்கு கரையில் இருக்கின்ற துபாசுக்கு தெற்கே உள்ள அகதிகள் முகாமின் முற்றுகை 8வது நாளாக தொடர்வதாகவும் இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. வாஃபா செய்தி நிறுவனத்தின்படி ஹம்ரா சோதனை சாவடியிலிருந்து ஃபாரா முகாம் நோக்கி கூடுதல் துருப்புக்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேலிய ராணுவம் மக்களினுடைய சொத்துக்கள் மற்றும் உள்கட்டமைப்பை அழித்து வருவதாகவும் செய்தி நிறுவனம் கூறுகிறது.
பொதுமக்களின் வீடுகளில் சோதனை நடத்தப்பட்டு வருகின்றன. மேலும் விசாரணைகளும் நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. பிப்ரவரி 8, அதாவது சனிக்கிழமை, இஸ்ரேலிய வீரர்கள் பல குடும்பங்களை தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற கட்டாயப்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. பல குடும்பங்கள் பள்ளிகளில் தஞ்சம் புகுந்திருக்கின்றன. அதே நேரத்தில் சுமார் 8 பாலஸ்தீன குடிமக்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். Gaza வில் இருக்கின்ற நெட்சாரிமில் இருந்து வெளிவந்த இஸ்ரேலிய ராணுவம் ஹமாசுடனான அமைதி ஒப்பந்தத்தின் கீழ் நெட்சாரிம் வழித்தடத்தை காலி செய்திருக்கிறது. இதுவரை Gaza வின் மத்திய மற்றும் தெற்கு பகுதிகளில் இருந்து வருகின்ற வாகனங்கள் இந்த வழித்தடத்தில் கடுமையான சோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. ஆனால் இப்போது இஸ்ரேலிய வீரர்கள் இடையக மண்டலத்திற்கு திரும்பியிருக்கிறார்கள். நெட்சாரிம் வழித்தடம் என்பது கடந்த 15 மாதங்களாக இஸ்ரேலிய வீரர்கள் தங்கள் தளமாக நிறுவியிருந்த ஒரு பகுதி. இந்த பகுதி இப்போது முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் எந்த கட்டடங்களும் எஞ்சியிருக்கவில்லை. இந்த பகுதியின் பெரும்பாலான பகுதிகள் இஸ்ரேலிய வீரர்களால் புல்டோசர்களை பயன்படுத்தி அழிக்கப்பட்டிருக்கின்றன. இதன் விளைவாக நெட்சாரிம் வழித்தடத்தில் இருந்து இடம்பெயர்ந்தவர்கள் வீடு திரும்புவது இப்போது சாத்தியமற்றது. மக்கள் திரும்பி வந்தாலுமே அவர்களுக்கு அங்கு வீடுகள் கிடையாது. எல்லா இடங்களிலும் குப்பைகள் தான் இருக்கின்றன. இதற்கிடையில் நெட்சாரிம் வழித்தடத்தில் இருந்து இஸ்ரேலிய வீரர்கள் திரும்பியதை ஹமாஸ் தன்னுடைய வெற்றியாக கூறியிருக்கிறது. நெட்சாரிம் வழித்தடத்தில் இருந்து இஸ்ரேலிய வீரர்கள் திரும்பியிருப்பது பாலஸ்தீன மக்களை அழிக்க தொடங்கப்பட்ட போர் தோல்வியடைந்து விட்டது என்பதை குறிக்கிறது என்றும் ஹமாஸ் அமைப்பு அறிவித்திருக்கிறது. இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்புவதும் தொடர்ந்து கைதிகள் பரிமாற்றம் செய்வதும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் Netanyahu வினுடைய வெற்றி கூற்று பொய் என்பதை குறிக்கிறது என்று ஹமாஸ் அமைப்பு அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது.
மறுபுறம் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக Hezbollah அமைப்பும் போரில் ஈடுபட்டு வருகிறது. Lebanon நாட்டில் இருந்தபடி Israel ஐ தாக்கி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக Israel பதிலடி தாக்குதலில் ஈடுபட்டது. Syria நாட்டின் எல்லையொட்டி Lebanon நாடு அமைந்திருக்கின்ற நிலையில் Lebanon இல் சுரங்கப்பாதை அமைத்து Hezbollah அமைப்பு ஆயுதங்களை கடத்துகிறது என்ற குற்றச்சாட்டு காணப்படுகிறது. இந்த சூழலில் நேற்றிரவு Israel இனுடைய விமானப்படையின் போர் விமானங்கள் Lebanon இன் பெக்கா பகுதியில் அமைந்த சுரங்கப்பாதை மீது வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்கிறது. Syria மற்றும் Lebanon பகுதிகளை இணைக்கக்கூடிய இந்த சுரங்கம் வழியே Hezbollah அமைப்பு ஆயுதங்களை கடத்துகிறது என Israel குற்றம் சாட்டி வருகிறது. கடந்த காலங்களிலும் இந்த சுரங்கப்பாதை மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த சுரங்கம் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு பயன்படுத்தப்படாமல் தடுக்கின்ற வழிகளை மேற்கொள்வோம் எனவும் Israel உறுதி கூறியிருக்கிறது. Israel உக்கு உடனடி அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடியது என கூறப்படுகின்ற ஆயுதங்கள் மற்றும் ராக்கெட் லாஞ்சர்கள் அடங்கிய பல்வேறு இடங்கள் மீதும் விமானங்கள் தாக்குதலை நடத்தி இருக்கின்றன. Israel மற்றும் Lebanon இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் இருக்கின்ற சூழலில் இதனை மீறும் வகையில் இந்த தாக்குதலை Israel நடத்தியிருக்கிறது. இதற்கிடையே Gaza வில் போர் நிறுத்தம் எட்டப்பட்டது தொடர்பாக Netanyahu வின் அமைச்சரவையில் இருந்து ராஜினாமா செய்த பென்கிவிர் பாலஸ்தீனர்களை கட்டாயமாக இடம்பெயர்த்துவது தாமதமின்றி தொடங்கப்பட வேண்டும் என்று கூறியிருக்கிறார். Israel மத்திய கிழக்கினுடைய சிரிப்பு பொருளாக தற்போது மாறிவிட்டதாக தீவிர வலதுசாரி முன்னாள் இஸ்ரேலிய அமைச்சர் இடாமர் பென்கிவிர் அறிவித்திருக்கிறார்.
Gaza வில் வசிப்பவர்கள் உடனடியாக அண்டை நாடுகளுக்கு இடம்பெயர வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். ஹமாசுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எதிர்த்து Netanyahu வின் அமைச்சரவையில் இருந்து ராஜினாமா செய்த பென்கிவிர் ஞாயிற்றுக்கிழமை Gaza வாசிகளை கட்டாயமாக இடம்பெயர்த்துவது தாமதமின்றி தொடங்கப்பட வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இன்னும் நேரம் இருப்பதாக நம்பினாலும் Israel இன் நலன்களால் எந்த ஒரு ஒத்திவைப்புகளையும் தாங்க முடியாது என்றும் அவர் கூறியிருக்கிறார். மத்திய கிழக்கினுடைய சிரிப்பு பொருளாக தற்போது Israel மாறிவிட்டது என்று சுட்டிக்காட்டியிருக்கின்ற பென்கிவிர் Gaza விற்குள் மனிதாபிமான உதவிகளை அனுமதிப்பதை எதிர்க்கின்ற ஒரே அமைச்சரவை உறுப்பினர் தான் தான் என்றும் பெருமையாக கூறியிருக்கிறார். சமீபத்தில் கிட்டத்தட்ட 2.2 மில்லியன் பாலஸ்தீனர்கள் Gaza விற்கு வெளியே இடம்பெயர்ந்த பிறகு அமெரிக்கா Gaza வை கையகப்படுத்தும் என்று ட்ரம்ப் அறிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஈரானின் ஏவுகணை திட்டம் ஒருபோதும் பேச்சுவார்த்தைகளினுடைய பிரச்சனையாக இருந்ததில்லை என்று துணை ஜனாதிபதி முகமது ஜவாத் ஜரீப் கூறியிருக்கிறார். ஈரானினுடைய ஏவுகணை திறன்களை பாராட்டியிருக்கின்ற அவர், இஸ்லாமிய குடியரசு அதன் பாதுகாப்பை பொறுத்தவரை இனி மற்றவர்களை சார்ந்திருக்க தேவையில்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு காலத்தில் ஏவுகணை தருமாறு நாங்கள் மற்ற நாடுகளிடம் கெஞ்சினோம், ஆனால் இன்று அதை நாங்களே உருவாக்குகிறோம். இது எங்கள் நாட்டினுடைய பெருமை என்று ஈரானிய துணை ஜனாதிபதி முகமது ஜவாத் ஜரீப் சுட்டிக்காட்டியிருக்கிறார். 2015ஆம் ஆண்டில் கூட்டு விரிவான செயல் திட்டம் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு முக்கிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வழிவகுத்த பல உலக வல்லரசுகளுடனான அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் குறித்தும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பேச்சுவார்த்தைகளின் போது நாங்கள் ஏவுகணைகளை பற்றி பேசவில்லை, ஆனால் அந்த பேச்சுவார்த்தைகளினுடைய ஒரு காலத்தில் நாங்கள் ஏவுகணைகளுக்காக கெஞ்சினோம், ஆனால் இப்போது அதை நாங்களே உருவாக்கி வருகின்றோம். இது எங்கள் நாட்டிற்கு மிகப்பெரிய பெருமை என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஏவுகணை திறன்களை பற்றி விரிவாக கூறியிருக்கின்ற அவர், ஈரான் தானாக ஏவுகணைகளை உருவாக்க முடியும் என்பதையும் போர் விதிகள் மற்றும் மத கொள்கைகளின்படி அவற்றை பயன்படுத்த முடியும் என்பதையும் உலகிற்கு காட்டியிருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். ஆனால் அணு ஆயுத பிரச்சினை முற்றிலுமே வேறுபட்ட விஷயம். தலைவரினுடைய மத ஆணை ஏற்கனவே இந்த பிரச்சனையை முடித்து வைத்து விட்டது என்றும் துணைத் தலைவர் கூறியிருக்கிறார். ஈரான் அணு ஆயுதங்களை தேடி வருவதாக நீண்ட காலமாக மேற்கத்திய நாடுகள் கூறி வருகின்ற அந்த குற்றச்சாட்டையும் அவர் நிராகரித்திருக்கிறார். இறுதியாக ஈரானின் இஸ்லாமிய புரட்சி காவலர் படை கடற்படையினுடைய தளபதி இஸ்லாமிய குடியரசு விரைவில் 2000 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்குகின்ற திறன் கொண்ட உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட சூப்பர்சோனிக் கப்பல் ஏவுகணையை வெளியிட இருப்பதாக கூறியிருக்கிறார். இது கடற்படை பாதுகாப்பில் நாட்டின் மேம்பட்ட ராணுவ திறன்களை மேலும் உறுதிப்படுத்துகிறது. வெளியிடப்பட இருக்கின்ற இந்த புதிய ஏவுகணை ஈரானினுடைய தடுப்பு திறன்களை கணிசமாக மேம்படுத்தும் என்றும் ரியர் அட்மிரல் அலிரேசா டாங்சிரி ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்திருக்கிறார். நாட்டினுடைய கடற்படை சக்தியில் சமீபத்திய முன்னேற்றங்களையும் அவர் இதன்போது விவரித்திருக்கிறார். ஈரானிய பிரதேசத்தின் ஆழத்திலிருந்து ஏவக்கூடிய ஏவுகணைகள் இப்போது எங்களிடம் இருக்கின்றன. இது கடலோர ஏவுதலினுடைய தேவையை நீக்குகிறது. இந்த முன்னேற்றங்கள் மூலம் பாரசீக வளைகுடாவினுடைய வடக்கு பகுதியிலிருந்து நேரடியாக ஓமன் கடலில் இருக்கின்ற இலக்குகளை தாக்க முடியும். மேற்கு ஈரானிய தபாஸ் பிராந்தியத்தின் மேற்கு பகுதியில் இருந்து கார்ப்ஸ் ஒரு கப்பல் ஏவுகணையை வெற்றிகரமாக ஏவியதையும் அவர் உறுதிப்படுத்தி இருக்கிறார். அந்த ஏவுகணை நாட்டின் தெற்கே அமைந்திருக்கின்ற ஓமன் கடலில் 650 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற இலக்கை துல்லியமாக தாக்கியிருக்கிறது என்றும் அவர் அறிவித்திருக்கிறார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.